Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்ம வாழ்க்கையில் முடிவெடுக்கிறதுல ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. எப்பயுமே நம்ம எடுக்கிறதெல்லாம் தவறாக போகுது, நம்மளால் சரியாக முடிவெடுக்கவே முடியல அப்படின்னு யோசிக்கிறவங்களா இருந்தால் இந்த பதிவு வந்து உங்களுக்கானது தான். ரொம்ப எளிமையாக என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒன்று, நமக்கு சந்திர பகவானால் பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லை அப்படின்னா சனீஸ்வர பகவானால் பிரச்சனைகள் இருக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் ஏதாவது கோயில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எந்த கோயிலாக வேணாலும் இருக்கட்டும், விநாயகர் கோயில், அம்மன் கோயில், சிவன் கோயில், பெருமாள் கோயில், யார் வேணாலும் இருக்கட்டும். அந்த கோயிலுக்கு போகிறீங்க, பொறுமையாக அந்த உள் பிரகாரத்தை போய் மூலவரை பார்த்து கும்பிட்டுட்டு வெளிப்பிரகாரத்தை வந்து சுற்றுறீங்க. ஒரு மூணு சுற்று, இல்லை ஒரு அஞ்சு, ஒன்பது, பதினொன்று, பதினெட்டு, நம்மளால் எவ்வளோ முடியுமோ இருபத்தேழு சுற்று, நம்மளால் எவ்வளோ முடியுமோ அந்த கோயில் வந்து எவ்வளோ பெருசோ அதுக்கேற்ற மாதிரி கூட நீங்கள் சுற்றிக்கலாம். சின்ன கோயிலாக இருந்துச்சுன்னா நீங்கள் இருபத்தேழு சுற்று கூட சுற்றிக்கலாம். ரொம்ப பெருசாக இருக்குது பிரகாரம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பதினோரு சுற்று அந்த மாதிரி சுற்றுங்க. நீங்கள் எதையுமே யோசிக்கவே வேணாம். நீங்கள் அந்த கடவுளை மட்டும், இப்போ சிவபெருமானாக இருந்தாக்கா ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, இல்லை சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, ஏதோ ஒரு மந்திரத்தை மட்டும் உங்களுக்கு எது வருமோ அந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு, அந்த நாமத்தை மட்டுமே சொல்லிட்டு நீங்கள் சுற்றி வாங்க. அவசர அவசர அவசரமாக சுற்றாதீங்க, பொறுமையாக சுற்றுங்க. நம்ம அடிப்பிரதட்சணம் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சுற்றுங்க. கண்டிப்பாக முடிவெடுக்கிறதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். நீங்கள் சரியான முடிவெடுப்பீங்க. முடிவெடுக்கிறதுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது இல்லை. சனி தோஷம், சனி எப்படி எட்டில் சனி இருக்கார், ஆறில் சனி இருக்கார், நாலில் சனி இருக்கார், ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு சனி சொல்லுவோம் இல்லைங்களா, பாத சனி. இது இது மாதிரி சனி பகவானால் நமக்கு பிரச்சனைகள் வருது அப்படின்னா நம்ம நடக்கிறத அதிகப்படுத்தணும். நம்ம வண்டியில் போய் கோயிலுக்கு போகக்கூடாது. உங்கள் வீட்டிலேருந்து நடக்க முடிகிற தூரமாக இருந்துச்சுன்னா நடந்து கோயிலுக்கு போகணும். நீங்கள் நடக்கிறத அதிகப்படுத்த அதிகப்படுத்த சனீஸ்வர பகவானுடைய தொல்லைகள் அப்படிங்கிறது குறையும். அவருக்கு எப்பயுமே நல்லா உழைக்கணும், நல்லா நடக்கணும், அதுதான் அவருக்கு. அந்த பாதத்துக்கு நம்ம வேலை கொடுக்கணும் சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும். அப்போது உங்களுக்கு அவருடைய தொல்லைகள் அப்படிங்கிறது இருக்காது. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், இல்லை மலர் மருத்துவம் கற்றுக்கணும், ரொம்ப ஒரு நல்ல ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு மருத்துவம் அப்படின்னா மலர் மருத்துவம் ரொம்ப இமீடியட்டாக அது வந்து ரிசல்ட் கொடுக்குது. நீங்கள் மலர் மருத்துவம் கற்றுக்கணும் அப்படின்னாலும், இல்லை கன்சல்டன்சிக்கு வரணும் அப்படின்னாலும், மருந்துகள் வேணும் அப்படின்னாலும் இந்த பதிவில் இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.